والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. நாங்கள் அகீதா வகுப்பிலே அல் உசூலு சலாசா வ அதில்லத்துஹா என்ற இந்த நூலைத்தான் நாங்கள் சில வாரங்களாக நாங்கள் படிக்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அல் உசூலு சலாசா என்றால் மூன்று அடிப்படைகள். இஸ்லாத்தில் மூன்று அடிப்படைகள். இந்த மூன்று அடிப்படையை பற்றி நாங்கள் போன கிழமை நாங்கள் பார்த்தோம். மூன்று அடிப்படைகள் என்ன? ஒரு மனிதன் கபூரில் வைக்கப்பட்டடிக்கே ஒரு மனிதன் கேட்கப்படுகின்ற மூன்று கேள்விகள். இவைகள் தான் இந்த மனிதன் வந்து உலகத்தில் அவன் வாழ்கிற நேரத்திலையும் இந்த மூன்று அடிப்படையில தான் அதை விளங்கி தான் அவனுடைய வாழ்க்கை அமைந்திருக்க வேண்டும். ஒரு மனுஷன் வந்து ஒரு முஸ்லீம் வந்து உலகத்தில் வாழ்கிற நேரத்தில் இந்த மூன்று அடிப்படைகளையும் அவன் விளங்கி அதில் சரியான ஒரு தெளிவை பெற்று அதன் அடிப்படையில் தான் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து அவன் உலகத்தில் அவன் வாழ்ந்திருக்க வேண்டும். அப்படி அவன் வாழ்ந்திருந்தால் அந்த கபரில் அவன் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு அவன் சரியாக பதிலளிக்க முடியுமாக இருக்கின்றது. எனவே இந்த மூன்று அடிப்படைகளும் ஒவ்வொரு முஸ்லிமும் அவன் விளங்கி தன்னுடைய வாழ்க்கையிலே செயற்படுத்த வேண்டிய மூன்று அடிப்படைகள். இந்த மூன்று அடிப்படைகளையும் யாருக்கு சொல்லலாம் இன்ஷா அல்லாஹ்? சொல்லுங்க.
முதல் கேள்வி, உன்னோட ரப்பு யார்? அல்லாஹ். ரெண்டாவது, நீ முஸ்லீம். மூணாவது, நபியோட உம்மத்தோட.
சரி, அதை விட தெளிவாக அதோட கேள்வி மலக்கு வந்து கபர்ல கேட்பாரு. மூன்று கேள்வி, சுருக்கமான மூன்று கேள்வி.
உன்னோட நபி யாரு? முகமது சொல்லுவாங்க.
ஓர்டர் படி சொல்லுங்க.
அதாவது ஆர்டர் படி தான். முதலாவது யாரை கேட்பாங்க?
முதல்ல அல்லாஹ்.
மன் ரப்புக்க, மன் ரப்புக்க அரபால கேட்டா உன்னுடைய ரப்பு யாரு?
ரப்பு யாருன்னு கேட்பாங்க.
ஆமா,
அப்போ அல்லாஹ்னு சொல்லுவோம். உங்களோட தூதர் யாருன்னு கேட்பாங்க. முகமது நபின்னு சொல்லுவோம். உங்களோட இஸ்லாம் எது? முஸ்லீம்.
உன்னுடைய மார்க்கம் என்ன? சரி, மன் ரப்புக்க மன் நபியுக்க வமா தீனுக்க. உன்னுடைய ரப்பு யாரு, உன்னுடைய நபி யாரு, உன்னுடைய தீன் என்ன? அப்ப இதை வந்து படித்திருக்க வேண்டிய உலமாக்களா? இந்த மூன்று விடயங்களையும் படித்து தெளிவு பெற்றிருக்க வேண்டியவர்கள் உலமாக்கள் மாத்திரமா? இல்ல, முஸ்லிமா வாழ்கிற எல்லாருமே இதை பற்றி சரியான தெளிவோடு தான் அவர்கள் இருக்க வேண்டும். அப்ப இந்த மூன்று விடயத்தையும் நாங்கள் தெளிவோடு இருக்க வேண்டும். நாங்கள் மறுமையிலே நாங்கள் ஒவ்வொரு தனி மனிதனாகத்தான் எழுப்பப்படுவோம். மறுமை நாளில் நாங்கள் ஒவ்வொருத்தரும் தனி மனிதனாக எழுப்பப்படுவோம். தனித்தனியாகத்தான் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்கு கேட்கப்படுவோம்.
ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக கேள்வி கேட்கப்படுவார்கள். அவர்களுக்கு தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் கூலி வழங்கப்படும். எனவே நாங்கள் இனமொத்தர பொறுப்பு சாட்டி எங்களுக்கு உலகத்தில் வாழ இயலாது. அவர் படித்திருக்கிறார், அவர் எங்களுக்கு சொல்லித் தருவார், அவர்கிட்ட கேட்டு எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளலாம். அல்லது அது படித்த உலமாக்கள் மாத்திரம்தான் இதை விளங்கி இருக்க வேண்டும், எங்களுக்கு அவசியம் இல்லைன்னு நாங்கள் விளங்கி இருக்க வேண்டிய ஒரு விடயம் அல்ல இந்த மூன்று அடிப்படைகள். இந்த மூன்று அடிப்படைகளும் நாங்கள் ஒவ்வொருத்தரும் நாங்கள் விளங்கி அதை செயற்படுத்தியிருந்தால்தான் எங்களுடைய மறுமை வாழ்க்கையிலே எங்களுக்கு விமோசனம் கிடைக்கும். நாங்கள் வெற்றி பெற்று நாங்கள் சுவர்க்கத்துக்கு செல்ல முடியும். நாங்கள் இந்த மூன்று அடிப்படைகளையும் சரியாக தெளிவாக நாங்கள் விளங்கி அதை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே செயற்படுத்தி, அதே போன்று அடுத்த மக்களையும் நாங்கள் அதன் பக்கம் அழைத்து அதிலே நாங்கள் செயற்படுத்தி இந்த உலகத்திலே நாங்கள் வாழுகின்ற நேரத்திலே அந்த துன்பங்களை நாங்கள் சகித்து நாங்கள் வாழ்வோமாக இருந்தால் எங்களுக்கு மறுமையிலே எங்களுக்கு வெற்றி இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்க வேண்டும். எனவே இந்த முதல் முதலாக இதில் இந்த புத்தகத்தில் எங்களுக்கு சொல்ற விஷயம்தான் இந்த மூன்று அடிப்படைகள். அப்ப அதுல முதல் படித்தரம் என்ன? அல்ல இல்ம். இல்மன்னு சொன்னா என்ன? அறிவது. அப்ப அறிவு. அப்ப எல்லாத்துக்கும் முன்னுக்கு என்ன இருக்கணும்? அறிவு இருக்க வேண்டும். ஒரு விடயத்தை நாங்கள் செயற்படுத்துவதற்கு முன்னால் என்ன தேவை எங்களுக்கு? அறிவு தேவை. அப்படித்தானே உலகத்துல நாங்கள் எந்த ஒரு விடயத்தையும் நாங்கள் மேற்கொள்ள நேரத்துல அறிவில்லாட்டி அந்த வேலைக்கு எங்களை எடுக்க மாட்டாங்க. ஒருத்தருக்கு வந்து டிரைவிங், அந்த டிரைவிங் ஒருத்தர் வந்து போறாருன்னு சொன்னா அவருக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? அவருக்கு டிரைவிங் தெரிஞ்சுக்கணும், நல்லா வாகனம். அப்பதான் அவரோட கையில வண்டியை கொடுப்பாங்க. அப்ப நாங்க ஒரு செயலை நாங்க செய்ய போற நேரத்துல எங்களுக்கு அதை பத்தி பூரண தெளிவு இருக்க வேண்டும். நாங்க தொழுகைக்கு நிற்கிறோம் என்று சொன்னால் அந்த தொழுகையை சரியான முறையில சீராக நாங்கள் தொழுவதற்குரிய அறிவு எங்களிடத்தில் இருக்க வேண்டும். நாங்கள் ஹஜ்ஜு செய்ய செல்கிறோம் என்றால் அது சம்பந்தமான தெளிவை, அறிவை நாங்கள் பெற்றுக்கொண்டுதான் நாங்கள் அதற்காக செல்ல வேண்டும். எனவே நாங்கள் உலகத்திலே நாங்கள் வாழ்வோமாக இருந்தால் ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் அந்த முஸ்லீமுக்கு என்ன தேவை? தன்னுடைய ரப்பை பத்தி சரியான தெளிவான அறிவு தேவை. தன்னுடைய நபியை பத்தி, நபி யாரு, அவரை நாங்கள் எவ்வாறு பின்பற்ற வேண்டும், என்னென்ன விடயத்தில் நாங்கள் அவரை பின்பற்ற வேண்டும், அவருக்கு நாங்கள் என்னென்ன விடயத்தில் நாங்கள் மாறு செய்யக்கூடாது, அவர் அல்லாஹ்விடத்திலே எவ்விதமான அந்தஸ்தை கொண்டவர், அவருக்கு உரிய அந்தஸ்தை தான் நாங்கள் கொடுக்க வேண்டும். உரிய அந்தஸ்துக்கு மேல் நாங்கள் அந்த நபியை தூக்கி வைக்கவும் கூடாது, அல்லது அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கின்ற அந்தஸ்திலிருந்து அவரை நாங்கள் கீழிறக்கவும் கூடாது. அதே போன்று அல்லாஹ் அவனுடைய பலம், அவனுடைய சக்தி, அவனுக்குரிய ரைட்ஸ், அவனுக்குரிய உரிமைகள், இவைகளை நாங்கள் பேணி சரியாக நாங்கள் கொடுக்க வேண்டும். அவனுடைய ரைட்ஸுகளை, அவனுக்குரிய உரிமைகளிலே அதை நாங்கள் வேறு ஒருவருக்கு கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது.
அந்த அல்லாஹுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகள், இவைகளை நாங்கள் சரியாக நாங்கள் அல்லாஹுக்கு கொடுக்க வேண்டும். அப்ப இந்த விடயத்தில் நாங்கள் ரப்பை பத்தி நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். இந்த ரப்புக்குரிய உரிமைகள், அவனுக்குரிய பண்புகள், அவனுக்குரிய சக்தி, இவைகளை நாங்கள் சரியாக நாங்கள் விளங்கித்தான் நாங்கள் அல்லாஹுவை ஈமான் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே நபிமார்களை அனுப்பி அல்லாஹு தாலா எங்களுக்கு அல்லாஹ்வை சும்மா மொட்டையாக ஈமான் கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்லவில்லை. நான் யார் என்பதை அல்லாஹு தாலா முழு குர்ஆனிலும் தெளிவாக கூறிக்கொண்டிருக்கின்றான். அல்லாஹுடைய சக்தி, அல்லாஹுடைய வல்லமை, அல்லாஹுடைய குதிரத், இவைகளை அல்லாஹ் சொல்லி, அல்லாஹுடைய படைப்பினங்களை அல்லாஹ் உதாரணம் காட்டி அல்லாஹ் வந்து தன்னை இறைவன் என்பதை அல்லாஹு தாலா நிரூபித்திருக்கின்றான். குர்ஆனிலே அல்லாஹ் நிரூபித்திருக்கின்றான். வேற எந்த ஒரு கடவுளும் தன்னை இறைவன் என்பதை நிரூபிப்பதற்கு யாருக்கும் சக்தி கிடையாது. எனவே அதே போன்று இஸ்லாத்தை நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். இஸ்லாத்துடைய கடமைகள், இஸ்லாத்துடைய அடிப்படைகள், ஈமானுடைய அம்சங்கள், இஸ்லாத்துடைய அம்சங்கள், இவைகளை நாங்கள் விளங்கித்தான் நாங்கள் முஸ்லிம்களாக நாங்கள் வாழ்ந்து உலகத்திலே நாங்கள் மறுமைக்கு நாங்கள் செல்ல வேண்டும். எனவே முதலாவது என்ன? அல் இல்ம். அல் இல்ம் என்று சொன்னால் என்ன அறிந்திருக்கிறது? மஅரிஃபத்துல்லாஹ் வ மஅரிஃபத்து நபீஹி வ மஅரிஃபத்து பிதீனில் இஸ்லாமி பில் அதில்லாஹ். அல்லாஹுவை, அதே போன்று அல்லாஹுடைய நபியை, அல்லாஹுடைய மார்க்கம் இஸ்லாம், இதை நாங்கள் அறிய வேண்டும். பில் அதில்லா, ஆதாரங்களோடு நாங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். நாங்கள் என்ன அறிவு எப்படி இருக்கணும்? ஆதாரம் சும்மாவா ஒரு கட்டுக்கதைகள் மூலமாக நாங்கள் இஸ்லாத்தை விளங்கி வைப்பதா? இல்ல, ஆதாரம். ஆதாரம் என்று சொன்னா என்ன? குர்ஆன், ஹதீஸ். அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் அல்லாஹுவை பற்றி, நபியை பற்றி, இஸ்லாத்தை பற்றி எங்களுக்கு எதை சொல்லியிருக்கின்றதோ அந்த ஆதாரங்களின் அடிப்படையிலே நாங்கள் இவைகளை நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். சொல்லியலுமா? இதான் எப்படி அறிவு எப்படி இருக்கணும்? அல்லாஹை பத்தி, அவனுடைய நபியை பத்தி, அவனுடைய இஸ்லாத்தை பத்தி ஆதாரத்தோடு நாங்கள் அறிந்து வைக்க வேண்டும். அது முதல் ஸ்டெப். அடுத்தது வந்து அல் அமலு பிஹி, அதை நாங்கள் அமல் செய்யணும். என்ன செய்யணும்? செயற்படுத்தணும். வாழ்க்கையில நாங்க செயல்படுத்த வேண்டும். அப்ப இஸ்லாத்தை நாங்க விளங்கி நாங்க அதை சரியாக செயல்படுத்தணும். அறிந்து மட்டும் போதுமா? அறிவு மட்டும் ஒரு மனிதனை வந்து சொர்க்கத்துக்கு கொண்டு செல்லுமா? தெரியாது. இன்றைக்கு எல்லாரும் இஸ்லாத்தை பத்தி பேச தொடங்கினா அல்லது சட்டத்திட்டங்கள் மசாலாக்களை பத்தி பேச தொடங்கினா அவங்கள விட அறிந்தவங்க இல்லைன்ற மாதிரி பேசுவாங்க. ஆனால் பேச்சில மட்டும் மார்க்கம் இல்லை, அறிந்து மட்டும் இஸ்லாம் இல்லை. அது எங்களுடைய செயல்பாட்டில் வர வேண்டும். செயற்பாட்டில் இஸ்லாம் வர வேண்டும். நாங்கள் எவ்வளவு விடயங்கள் அறிந்திருக்கின்றோம், சிறப்பம்சங்களை அறிந்திருக்கின்றோம், எங்களுக்கு தெளிவு இருக்கின்றது. ஆனால் நாங்கள் அதை செயற்படுத்துவதிலே நாங்கள் பின்னிற்கின்றோம். நாங்கள் அதிலே பொடுபோக்காக இருப்பதை நாங்கள் காண்கின்றோம். அடுத்ததாக அத்தஅவத்து இலைஹி, மிக கஷ்டமான ஒன்று, செயல்படுத்துவது கஷ்டம். அதே போன்று அதை அழைப்பது, ஆனால் அழைப்பது செயற்படுத்துவது அழைப்பதை விட கொஞ்சம் கஷ்டம்தான். ஏனென்று சொன்னால் எல்லாரும் அடுத்தவங்களை சொல்லுவாங்க மார்க்கத்தை, அதை செய்யுங்க இதை செய்யுங்க இப்படி செய்யுங்க இதை செய்யாதீங்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் செயற்படுத்துறது கஷ்டம். அப்போ முதலாவது அறிவது, அதுக்கு பின்னால் என்ன? அல் அமலு பிஹி, செயல்படுத்துவது. அடுத்ததாக அத்தஅவத்து இலைஹி, அதன் பக்கம் நாங்கள் மக்களை அழைப்பது. அப்ப மக்களை அழைப்பது ஒரு இஸ்லாத்தின் பால், ஒரு இஸ்லாத்தின் கடமையின் பால் மக்களை அழைப்பது வந்து உலமாக்கள் அல்லது மார்க்கத்தை நல்லா படிச்சவங்களுக்கு மட்டுமா கடமை? அவங்களுக்கு மட்டுமா கடமை? இல்லை, ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் கடமை. நாங்கள் இஸ்லாத்தின் பால் ஒரு மனிதனை அழைப்பது, தான் விளங்கிய இஸ்லாத்தின் பால் ஒரு மனிதனை அழைப்பது எல்லாருக்கும் கடமை. அப்படித்தானே? சஹாபாக்களை வந்து இஸ்லாத்தை படிச்சவங்க உலமாக்கள் என்ற ஒரு கூட்டம், அப்படி இல்லாம ஒரு கூட்டம் இருந்தாங்களா? இல்ல. ரசூல்லாவை ஈமான் கொண்ட எல்லா சஹாபாக்களும் அவங்க இஸ்லாத்தின் பக்கம் அழைத்தார்கள். அவர்கள் அரைப்போர் ஜிஹாத் செய்தார்கள். ஜிஹாதும் ஒரு தஅவா தான். அப்ப இஸ்லாத்தை வந்து இஸ்லாத்தின் பக்கம் மக்களை நாங்கள் அழைப்பது எங்கள் ஒவ்வொருவர் மீதும் கடமை. அதை நாங்கள் எங்களுடைய ஒரு கடமையாக நாங்கள் ஏற்று நாங்கள் நடக்க வேண்டும். அடுத்த நான்காவது படித்தரம் என்ன? அஸ்ஸப்ரு அலல் அதாஃபி, அதுல ஏற்படுகிற துன்பங்கள் இவைகள்ல சபர், பொறுமையாக இருப்பது, பொறுமை காப்பது. அப்ப பொறுமை வந்து காக்க வேண்டிய பல சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு இருக்கின்றன. நாங்கள் இஸ்லாத்தை சொல்ல போனால் எங்களுக்கு பொறுக்க வேண்டிய எவ்வளவு விடயங்கள் இன்றைக்கு உலகத்துல வந்து இஸ்லாத்துக்கு சரியான ஒரு சவால் இருப்பதை நாங்கள் காண்கின்றோம். இஸ்லாத்தின் பால் அழைப்பதல்ல, அதை நாங்கள் செயற்படுத்துகின்றதிலே எங்களுக்கு அதிகமாக பொறுக்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு இருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த நான்கு அடிப்படைகளையும் நாங்கள் விளங்கியிருக்க வேண்டும். இது முக்கியமான அடிப்படைகளாக இருக்கின்றன. இந்த நான்கு அடிப்படையும் அல்லாஹ் தாலா ஒரு சிறிய சூறாவுல, குர்ஆனில் இருக்கிற மூன்று ஆயத்துகளை கொண்ட ஒரு சிறிய சூறாவுல அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கிறான். அது என்ன சூரா? சூரா அல் அஸ்ர். சூரா அல் அஸ்ர். அல்லாஹ் தாலா காலம் என்ற அந்த சூறாவுல அல் அஸ்ர், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. ஏன் அல்லாஹ் தாலா காலத்தை வந்து சத்தியமா சொன்னான்?
எங்களுக்கு காலம் முக்கியமாயிக்குது, நேரம் வந்து முக்கியம், அப்படிதானே? நேரம் என்றது முக்கியம், அது எங்களுக்கு எல்லோருக்கும் உணர். இஸ்லாம் வந்து நேரத்துக்கு முக்கியம் கொடுத்த ஒரு மார்க்கமாக இருக்கின்றது. அல்லாஹ் தாலா ஐங்கால தொழுகையை ஒன்றை வைத்திருக்கிறான், அதுக்கு சிறப்பம்சங்களை வைத்திருக்கிறான். அதெல்லாம் மனுஷன் வந்து நேரத்துக்கு வேலை செய்யணும், அப்படித்தானே? ஃபஜ்ர் தொழுகைக்கு நாங்க டைமுக்கு நாங்கள் அங்கீக்கணும், அதுக்கு சிறப்பம்சம் இருக்குது. முன் சஃப்ல இருக்கணும், அதானுக்கு சொல்ற நேரத்தை நேர காலத்தோட போகணும், அதுக்கெல்லாம் சிறப்பம்சம் வச்சுக்குது. அப்ப மனிதன் வந்து டைமை வந்து மதிக்கிற ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருக்கின்றது. ஒரு மனிதனுடைய நேரத்தை வச்சுதான் எல்லாமே இருக்கும். ஒரு கியாமத்தினால மறுமையில ஒரு மனிதனுக்கு வந்து கேள்வி கணக்கு என்ன? வான் உம்ரிஹி ஃபீமா அஃப்னாஹு, தன்னுடைய வாழ்நாளை அவன் எவ்வாறு செலவழித்தான், அதை எவ்வாறு கழித்தான் என்பதை அல்லாஹ் தாலா கேள்வி கணக்கில் கேட்பான். எனவே இந்த சூறாவுல மிக முக்கியமான விடயம் சொல்லப்படுகின்றது. இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர், மனிதன் வந்து நஷ்டத்தில் தான் இருக்கின்றான், மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான், முழு மனித சமூகமும் நஷ்டத்துல. இல்லல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை தவிர. முதல் என்ன? ஈமான். ஈமான் என்று சொன்னால் அறிவு, நாங்க நம்புறது, நாங்க வந்து நம்பிக்கை. இஸ்லாம் என்பது வந்து ஒரு நம்பிக்கை தான், அப்படித்தானே? அல்லாஹ் வந்து சும்மா நம்ப சொல்லல, அல்லாஹ் தாலா ஆதாரங்களை நிரூபித்திருக்கின்றான். குர்ஆனிலே ஆதாரங்களை எங்களுக்கு சொல்லி, எங்களுக்கு போதிய அளவு ஆதாரங்களை சொல்லித்தான் அல்லாஹ் தாலா எங்களுக்கு ஈமான் கொள்ளப்படி சொல்லியிருக்கின்றான். வஅமிலு சாலிஹாத், நல்லமல்களை செய்தவர்கள், ஈமான் கொண்டு நல்லமல்கள் செய்தார்கள். அப்ப அந்த ஈமான் கொண்டு ஈமானின் அந்த அதை நம்பியது நம்பி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் செயல்படுத்த வேண்டும். வதவாசௌ பில் ஹக்கி, அதே போன்று ஒருவருக்கொருவர் சத்தியத்தை உபதேசம் செய்து கொள்வார்கள். அப்ப சத்தியத்தை ஒருத்தருக்கொருத்தர் சொல்றேன்னு சொன்னா தஅவா, தான் விளங்கியதை இன்னொரு மனிதனுக்கு சொல்லுவது. வதவாசௌ பிஸ் சபர், அதே போன்று பொறுமையை ஒருவருக்கொருவர் உபதேசம், பொறுமையை உபதேசம் செய்து கொள்வார்கள். எனவே இந்த நான்கு விடயங்களும் இந்த சூறாவில் அடங்கி இருக்கின்றது. ஒரு முக்கியமான உலமாக்கல் ஒருவராகிய இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், லவ்மா அன்சலல்லாஹு ஹுஜ்ஜத்தன் அலா ஹல்கிஹி இல்ல ஹாதிஹி சூரா. மனிதனுக்கு அல்லாஹ் தாலா இந்த குர்ஆனில ஒரு ஆதாரமாக இந்த சூறாவை தவிர வேறொரு சூறாவை அல்லாஹ் தாலா இந்த சூறாவை மாத்திரம்தான் இறக்கி இருந்தாலும் அவர்களுக்கு இது போதும், இந்த ஒரு சூறா போதும் ஒரு முஸ்லிமுக்கு வந்து இஸ்லாத்தை சரியாக கடைபிடித்து வாழ்வதற்கு இந்த ஒரு சூறா போதும் என்பதாக அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த நான்கு அடிப்படைகளும் மிக முக்கியமான விடயங்களாக இருக்கின்றன. இவைகள் இந்த நான்கு அடிப்படையும் இந்த வகுப்பிலே நாங்கள் படித்திருக்கின்றோம். நான்கு விடய.